வணக்கம். வாய்ப்புகள் ஒரு சில நேரங்களில் ஒரு தடவை மட்டும்தான் கிடைக்கும். அந்த ஒரு தடவையும் நம்ம அதை பயனுள்ளதாக மாற்றிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு போட்டித் தேர்வுல ஒரு முக்கியமான தேர்வாக தமிழ்நாட்டில் எல்லாருமே, அதாவது அனைத்து தரப்பிலான மக்கள், அதாவது ஆண்கள், பெண்கள், கொஞ்சம் வயதானவர்களும் கூட, ஓகேங்களா, எல்லாருமே எழுதக்கூடிய ஒரு காமனான தேர்வான அதிகமான வேகன்சி வரக்கூடிய ஒரு தேர்வாகவும் நம்ம GROUP 4 தேர்வை நம்ம பார்க்கிறோம். ஓகே, அப்போ அந்த GROUP 4 தேர்வை இந்த வருடத்திற்கான ஆனுவல் பேனர் 2023க்கான வருட அறிக்கையில நமக்கு வந்து நவம்பர் மாசம் லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. TNPSC டென்டேட்டிவா லிஸ்ட் அவுட் பண்ணிருக்காங்க. அப்ப அதுல வேகன்சி மென்ஷன் பண்ணிருக்காங்களா அப்படின்னா vacancy will be announce later அப்படிதான் சொல்லியிருக்காங்க. ஆனாலும் கருத்து கணிப்பின் அடிப்படையில இதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் வேலை பார்த்த அவங்களுடைய கருத்து அடிப்படையில கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அதிகமான வேகன்சி காலி பணியிடம் இன்னமும் அதிகமாகவே இருக்குது. ஓகே, என்னதான் போன வருடம் குரூப் 2ல 5000 வேகன்சி வெளியிட்டாலும் குரூப் 4ல 10,000 வேகன்சி ஃபில்அப் பண்ணி போஸ்டிங் ஏதாவது போட்டாலும் இன்னும் அரசாங்கத்துல இந்த வருடம் ரிட்டையர்ட் ஆனாலும் அதிகமா இருக்கிறதுனால அதிகமான வேகன்சி இருக்கு. அப்போ அதிகமான வேகன்சியை கட்டாயம் ஒரு சில நேரங்கள்ல அரசு அதை வந்து ஃபில்அப் பண்ணி தான் ஆகணும். அதற்காக அவங்க வந்து நோட்டிபிகேஷன் வெளியிடாம இருக்க போறதே கிடையாது, கம்பல்சரி வெளியிட்டு தான் ஆகணும். அப்போ அந்த வேகன்சி நிரப்புவதற்காக அடுத்த மாதம் GROUP 4 தேர்வு காலி பணியிடங்கள் வெளிவர போகுது. அப்போ அந்த GROUP 4 தேர்வுக்கு நம்ம படிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை கையாளணும், ஓகே, எப்படி படிக்க துவங்கணும், அந்த படிக்க துவங்குறதுல ஏன் வந்து போன தடவை ஒரு சில சின்ன சின்ன மார்க்குகளையும் நிறைய அதாவது தப்பு பண்ணி ஏன் வந்து ஃபெயில் ஆனாங்க, அவங்களுக்கு ஏன் வந்து வேலை கிடைக்கல, இந்த தப்பெல்லாம் நீங்க இன்னைக்கு படிக்கக்கூடிய மாணவர்களாக இப்ப நீங்க பண்ணக்கூடாது. அதுக்காக எங்க அகாடமி சார்பாக வருகிற சண்டே, அதாவது 22/10 தேதி நம்ம வந்து FREE DEMO classes arrange பண்றோம். ஓகேங்களா? இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டெமோ கிளாஸை தாண்டி இது ஒரு வழிகாட்டி வகுப்பாக இருக்க போகுது. அதாவது எதுவுமே தெரியாது எனக்கு, நான் இப்பதான் படிக்க ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படி ஒரு கேட்டகரி மாணவர்கள். இன்னொரு சில மாணவர்கள் எனக்கு ஓரளவுக்கு தெரியும், நான் GROUP 4 போன தடவை அட்டம் எழுதினேன், ஆனாலும் எனக்கு வந்து வேலை கிடைக்கிற அளவுக்கு எனக்கு மார்க் வரல, என் ஸ்கூல்ல படிச்ச நாலேஜ் வச்சு மட்டும்தான் நான் எழுதினேன். ஓகே, ஆனா இந்த தடவை நான் கண்டிப்பா வேலைக்கு போய் ஆகணும், எங்க ஊர்லயே நான் வந்து ஒரு நல்ல மதிப்புள்ள வேலைக்கு போய் ஆகணும் அப்படிங்கிறவங்க இதை தாராளமா பயன்படுத்திக்கலாம். அப்போ இன்னைக்கு நம்ம 22/10/2023 FREE DEMO classes நம்ம அகாடமிலேயே Vellore ல கீழே அட்ரஸ் பின் பண்ணிருக்கேன், அதுல வந்து நடத்துறோம். இது அல்லாம அந்த டெமோ கிளாஸ்ல என்ன ஒரு சிறப்பு அம்சம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஃப்ரீயா நம்ம ஒரு மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். என்ன மெட்டீரியல் சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது அந்த GROUP 4 தேர்வை முதல் முறையா எழுதுறவங்க, ஓகேங்களா, இந்த மெட்டீரியலை சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். ஏன் அப்படின்னா பாதி பேருக்கு படிக்கணும் ஆசை இருக்கும், ஆனா அதை எப்படி படிக்கணும், எதை படிக்கணும் அப்படிங்கிற டவுட் ஏகப்பட்ட கேள்விகள் மனதுக்குள்ள இருக்கும். அந்த அந்த எல்லா சந்தேகத்தையும் இந்த ஒரு மெட்டீரியல் உங்களுக்கு வந்து தீர்த்து வச்சிடும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, இந்த ஒரு மெட்டீரியல்ல நீங்க எப்படி படிக்க துவங்கணும், ஓகேங்களா, எதை மட்டும் படிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்கூல் புக்கில் தான் படிக்கணும் தெரியும், அதுக்குன்னு ஸ்கூல் புக்கில் வள வள வளன்னு எல்லாத்தையும் படிக்க முடியுமா? அப்படி படிக்க முடியாது. எதை மட்டும் படிக்கணும்னு கொடுத்துருக்கோம். அதல்லாம TNPSC இதுக்கு முன்னாடி கேள்வி எப்படி கேட்டிருந்தாங்க, அப்போ அந்த கேள்விகளுக்கு ஏத்த மாதிரி நாங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இதுல ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த மெட்டீரியல் உங்களுக்கு ஒரு வழிகாட்டி புத்தகமாக அமையும். அதனால கண்டிப்பா எல்லாருமே இந்த டெமோ கிளாஸ் வந்து அட்டன் பண்ணுங்க. இது உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையா அமையலாம். ஏன் அப்படின்னா அரசு வேலை தான் ஒருத்தருடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையா அமையும். அதை நீங்க பயன்படுத்தி இந்த டெமோ கிளாஸை அட்டன் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. வருகிற சண்டே மார்னிங் 10 to 1. ஓகேங்களா? Thank you.